ஹாய் வியூவர்ஸ், நாம் பார்க்கக்கூடிய மூவி நேம் வந்து இமாக்குலேட்டட். அதை வந்து டைரக்ட் பண்ணது வந்து மைக்கேல் மோகன், எழுதியது வந்து ஆண்ட்ரோஸ் லோபஸ். இதில் வந்து ஆக்டர்ஸ் வந்து யார் யார் நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா சிட்னி ஸ்வானி, பெனனன்டோ, அல்வாரோ மோர்டோ, சிமோனோ தட்பிஸ்கோ, ரோட்டரோ ரோமானோ, ஜிஆர்ஜியோ. ஸோ இதெல்லாம் கேள்விப்படாத நேமு இருந்தாலும் அவங்க ரெண்டு மூணு படத்தில் நடிச்சிருக்காங்க. பட் அது கொஞ்சம் ஹிட் ஆகிருக்கு. இதோட பட்ஜெட் வந்து ஒம்பது மில்லியன் போட்டு பட்ஜெட்டு செலவு பண்ணி இந்த மூவி எடுத்திருக்காங்க. அப்படி என்ன மூவி அப்படின்னு இது என்ன டீட்டெயிலாக நம்ம பார்க்கணுன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு கன்னியாஸ்திரி வந்து ஒரு கும்பிட்டுருக்குறாங்க, சாமி படத்துக்கு முன்னாடி கும்பிட்டுருக்காங்க. அவங்க இந்த காட் முன்னாடி கும்பிட்டுருக்குறாங்க. அந்த கா சாமி படத்துக்கு பின்னாடி வந்து ஒரு எழுதி வச்சிருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அதை எடுத்து மூடி வச்சுட்டு அந்த சாமி படத்தை போட்டால் அதில் வச்சுட்டு கீழே இருக்கிற ட்ராவு இருக்கிற ஓப்பன் பண்ணிட்டு பேக்கையும் எடுத்து வெளியே கிளம்புறாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு ரூமுக்கு போகிறாங்க. அந்த ரூமில் ஒரு க நன்னு படுத்துட்டு இருக்கிறாங்க, அதாவது ஹெட்டு படுத்துட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்ககிட்ட இருந்து அந்த பக்கத்தாண்ட வந்து டேபிள் இருக்குது. அதில் வந்து ரேக்கு, அந்த ரேக் மூலயமா இருக்கிற சாவியை எடுத்துகிட்டு வந்து வெளியே ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியே வர்றாங்க. வெளியே ஓப்பன் பண்ணோடனே லைட்டெல்லாம் ஆன் ஆயிடுது. கேட்டு பக்கம் போக போக வந்து பின்னாடி திரும்பி திரும்பி யாராச்சும் வராங்களா பார்த்துட்டு போகிறா. நாலு நன்னுங்க நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க இவளை ஃபாலோ பண்ணிவிட்டு. அப்புறம் இவ சாவி வச்சு ஓப்பன் பண்ணுறா ஓப்பன் பண்ணுறா ஓப்பன் பண்ண முடியல. பக்கத்தாண்ட வர வர ஓப்பன் பண்ணிட்டா. ஆனால் இருந்தாலும் அந்த ரெண்டு கேட்டையும் செயின் மூலமாக சுற்றி இருக்கிறாங்க. சரி, சாவி ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் கேப் கிடைக்குது. அந்த கேப் மூலம் முட்டிட்டு போயிடலாம், செயின் கட்டி வைக்கிறனால வெளியே ஓப்பன் பண்ண முடியாது, நம்ம முட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு முட்டிட்டு வெளியே எட்டி குதிக்கிறான். ஆனால் இருந்தாலும் ஒரு கால் சிக்கிடுது. நாலு நன்னுங்க பக்கத்தாண்ட வந்துட்டாங்க. அந்த காலை வந்து இழுத்து தர தரன்னு இழுத்து அந்த காலை வந்து அந்த கேட்டு ரெண்டு கம்பி மூலியமாக இழுத்து காலை வந்து உடச்சிட்றாங்க. என்னடா காலை உடச்சிட்றாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சரி கதை வந்து கொஞ்சம் த்ரில்லாக போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். பார்க்கும்போது இவ கண்ணு முழிச்சு பார்க்கும்போது சவப்பெட்டியில் உள்ளே போட்டு அடைச்சி வச்சிட்றாங்க. அடுத்து தீப்பெட்டினா உடச்சி உடச்சி அது பற்ற வச்சு பார்க்குறான். அங்கே இருட்டாக இருக்குது. கற்று கற்று கத்துறா. அவங்க யாரும் ஓப்பன் பண்ணல. அந்த கதையோட அதோட முடிஞ்சுது. அடுத்த இது ஆரம்பிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதுலேருந்தே அவள் செத்து போயிட்டான்னு தெரியுது. அடுத்த இது என்ன அப்படின்னா, கதாநாயகி வந்து ஒரு பிளாட்ஃபார்மில் இருந்து வர்றா. வரும்போது இவங்க கூட்டிகிட்டு வர்றதுக்கு வர்றாங்க. ஏன்னா தனிமையில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இதுக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணால் அவங்க வந்து அப்ரூவ்டு கொடுத்த உடனே இவங்க வர்றாங்க. ஒரு கான்வென்ட்டுக்கு வர்ற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அது சிலியா டு இத்தாலிக்கு வந்து வர்ற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. ஸோ இத்தாலிக்கு வந்தோடனே கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு ஆள் வந்துடுது. வந்த உடனே அந்த இது க பேலஸில் இறங்குறாங்க. அந்த இறங்குன அதே இடத்துக்கு அந்த இடத்துக்கு வந்த உடனேயே வந்து அதில் இப்போ நிறைய பேர் இருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. நன்னுங்க நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அதில் நிறைய பேர் சூப்பர்வைசர் மாதிரி வேலை பண்ணிக்கிறாங்க. அது சூப்பர்வைசராக இருக்கிற ஒரு லேடிஸ் நன்னு வந்து.
இவன் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் உள்ளே வந்து ஒரு ரூமை வந்து புக் பண்ணி இந்த ரூமு தான் உனக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அது வந்து ஆல்ரெடி வந்து அந்த தப்பிச்சு போகலான்னு நினச்சால அந்த நன்னோட ரூமு தான். அந்த ரூம்லேயே தான் தங்க வைக்கிறாங்க. தங்க வச்ச உடனேயே வந்து இதே மாதிரி நிறைய நன்னு கூட்டிகிட்டு வர்றாங்க. அவங்கள வந்து ஒரு ஒரு நன்னு மட்டும் இவளை அந்த ரூமுக்கு வர்றா. இவளை வந்து பேசி பழகுறாங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. அதை கதாநாயகியும் இந்த ஒரு நன்னும் சேர்ந்து ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. பேசிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து சரி பாதிரியார் கூ கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி பாதிரியார்கிட்ட கூப்பிட போகிறாங்க. இவங்க தீபம் ஏற்றிட்டு அந்த தேவாலயத்துக்கு உள்ளே நுழையிறாங்க. உள்ளே நுழையும் போது எல்லாருமே நன்னுங்க எல்லாமே வந்து வரிசையாக நின்று இவங்கள பார்க்குறாங்க. புதுசாக வரவங்கள வரவேற்கிற மாதிரி பார்க்குறாங்க. இவங்க உள்ளே நேரடியாக உள்ளே போய் ஃபாதிரியாருக்கு முன்னாடி நின்று இருக்கும்போது ஃபாதிரியார் வந்து நாலஞ்சு பேர்த்தில் இவங்க இந்த கதாநாயகிக்கு மட்டும், அதாவது அவங்க கும்பிட்ற ஜெபமாலை ஜெபமாலையை வந்து அவங்க கதாநாயகி கழுத்தில் போடுறாப்படி. கழுத்தில் போட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாப்படி. அதோட முடிஞ்சது. அப்புறம் மறுபடியும் ரூமுக்கெல்லாம் போயிடுறாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஒவ்வொரு வேலையாக கொடுக்குறாங்க. நன்னுங்கெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து வயசானவங்க நன்னுங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க முடியாதெல்லாம் இருப்பாங்க. அவங்களோட பெட்ஷீட்டு துணி எல்லாமே துவைச்சி போடுற வேலை. அப்படியே நன்னு துவைச்சி போட்டுட்டு இருக்கும்போது அந்த நைன் தூங்கிடுறாங்க. மறுபடியும் தூங்கும்போது என்னென்னா ஒரு நன்னு, அதாவது வயசானவங்க, ஒரு பைத்தியம் மென்டல் மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து நைட்டில் வந்து இவளோட முடியை வந்து டப்புன்னு வந்து கட் பண்ணிடுவாங்க. இவ முழிக்க முழிக்க டப்புன்னு கட் பண்ணிடுவாங்க. அது கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. திடீர்னு வந்து ட சடனாக அவங்க முடியை கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணி முடித்த உடனேயே இவ என்ன நீங்கள் இந்த ராத்திரி இப்படி வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கூட்டிகிட்டு கொண்டு போய் அந்த ரூம்லேயே கொண்டு வந்து படுக்க வைப்பா. படுக்க வச்சோமா அந்த முடியை கையிலேயே பிடிச்சிட்டு இருப்பாள், கொடுக்க மாட்டாள். சரி அந்த வயசான கையிலேயே வச்சுட்டு போத்தி விட்றக்கு துணியை எடுத்து இது பண்ணும்போது காலை பார்ப்பா. காலை ரெண்டு கால்லேயுமே சிலுவி வந்து பதிஞ்ச மாதிரி இருக்குது சின்ன. அதை பார்த்துட்டு அப்படியே வந்து ரூமுக்கு வந்துடுவாள். அடுத்த நாள் காத்தால இதே மாதிரி வேலையை சொல்கிறாங்க. வேலை துணியெல்லாம் புழிஞ்சிட்டு எல்லோரும் ரெடியாக இருக்கும்போது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து க்ளோஸ் ஆகி நியாயம் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு குளிக்க போகும்போது என்னென்னா இவ தெரியாமல் வாந்தி பண்ணிடுறான். இந்த கதாநாயகி வந்து வாந்தி பண்ணினோடனேயே எல்லாம் வந்து எப்படி இருந்தாலும் மேலதிகாரிகளுக்கெல்லாம் தெரிஞ்சிருது, இவளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருது. அப்புறம் இவளை பற்றி விசாரிக்கிறக்கு ஆரம்பிக்கிறாங்க. எப்படி உனக்கு வாமிட் வந்துச்சு இந்த மாதிரியெல்லாம் வந்து விசாரித்து போய் செக் பண்ணும்போது இவளுக்கு ப்ரெக்னன்சியாக இருக்கிறா. நான் வந்து இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு எப்படி வந்துச்சுன்னே தெரியலங்கிட்டு இவங்க எல்லாம் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிடுறாங்க, கடவுளோட புள்ள அப்படின்னு சொல்லி புள்ள பிறக்குது, எப்படி கடவுள் வந்து அவதரிக்க வராரு அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. நினச்சிட்டு என்ன பண்ணிடுறாங்க, அவளுக்கு வந்து மேரி மாதா மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வந்து போட்டுவிட்டு செயினெல்லாம் போட்டுவிட்டு கிரீடமெல்லாம் வச்சு விட்டு நிற்க வச்சுட்டு எல்லாம் இவனை வணங்குறக்கு ஆரம்பிக்கிறாங்க. இவன் எங்கே போனாலும் வணங்குறக்கு ஆரம்பிக்க இது வந்து ஃப்ரெண்டுக்கு வந்து கொஞ்சம் பிடிக்கும். மற்றவங்க இவளை வச்சு பண்ணுறது வந்து பிடிக்கல. ஆனால் இருந்தாலும் சாப்பிட்ற லஞ்சுக்கெல்லாம் வந்து இவங்க எல்லாம் எழுந்திரிச்சி வணங்கி நிற்கிறாங்க. இவள் சாப்பிட்ற வரைக்கும் இவளுக்குன்னு மரியாதை கொடுத்து இவளுக்கு நிறையா ஃபுட் ஐட்டமெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஸ்பெஷல் ஐட்டமெல்லாம் வந்து வைக்கிறாங்க. ஃப்ரெண்டு பக்கத்தால் தான் வந்து உட்காந்துட்டு இருப்பாள். ஆனால் ஃப்ரெண்டுக்கு வந்து இவங்கெல்லாம் பண்ணுறதெல்லாம் பிடிக்கல. ஆனால் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு தான்.
இந்த மாதிரி இவளுக்கு மரியாதை கொடுக்குறதுல வந்து அந்த சூப்பர்வைசருக்கு இருக்கிற ஒரு நன்னுக்கு பிடிக்கல. அதனால் ஒரு டைம் வந்து என்ன பண்ணுவா, இவ குளிக்கிறலான்னு போகும்போது வந்து கழுத்தை ந ந நெரிச்சு உள்ளே தண்ணிக்குள்ளே முழுகடிப்பாள். முழுகடிக்கும் போது அந்த டைமை வந்து எல்லாருமே வந்து காப்பாற்றி விட்டுருவாங்க. காப்பாற்றி விட்டு பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவாங்க அவளை. அதோட சரி அந்த இது வந்து இவளை வந்து மறுபடியும் செக் பண்ணுறக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அந்த குழந்தைக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்பட்டுச்சா இல்லையான்னு செக் பண்ணுறக்கு கூட்டிகிட்டு போவாங்க. குழந்தை நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ரூமுக்கு கொண்டு போய் விட்டுறாங்க. அடுத்த நாள் காத்தால இதே மாதிரி நடந்துட்டு வரும்போது கீழே நடந்துட்டு வருவாள். மேல் மாடியை பார்க்கும்போது அங்கே வந்து நாலு நன்னுங்க நிற்கிற மாதிரி தெரியும். சரி அதுக்கப்புறம் கண்ணு திடீர்னு நல்லா பார்த்துட்டே வரும்போது அங்கே அங்கே இருக்க மாட்டாங்க. சரி மறுபடியும் நடந்துகிட்டே போயிட்டே இருப்பாள். நடந்து போயிட்டு இருக்கும்போது அதே மேலே அந்த இதுலேருந்து கீழே ஒரு பொம்பளை வந்து விழுகிற மாதிரி இருக்கும். கீழே விழுந்துற மாதிரி இருக்கும். எல்லாம் போய் பக்கத்தாண்ட போய் பார்த்து பார்த்தா இவகிட்ட பிரச்சனை பண்ண அந்த சூப்பர்வைசராக இருக்கிற அந்த பொம்பளை தான் வந்து விழுவா. முதல் செதைச்ச மாதிரி வந்து விழுவா. அதுக்கப்புறம் அவள் வந்து எப்படி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கதாநாயகி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஃபாதிரியார் கூட இருக்கிற அசிஸ்டண்ட்டு ஃபாதரியார் வந்து கூட்டிகிட்டு போய் இதெல்லாம் வந்து அவள் தப்பு செஞ்சுக்கிறா, அதனால் தண்டனை கடவுளாக பார்த்து விட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு பேசிகிட்டே மேல் மாடிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது இவளோட ஃப்ரெண்டு வந்து தட்டி கேட்கறக்கு ஆரம்பிச்சார். நீங்கள்லாம் வந்து அவளை கொன்று போட்டீங்கள்ல, ஏன்னா அவள் வந்து ஏதோ கேட்டதுக்கோசரம் ஒரு உயிரை வந்து கொல்றதா அப்படின்னு சொல்லி இவங்க மேலே பழிய போட்டு நம்மளும் எங்களுக்கும் இதே மாதிரி கதி தானே, நாங்களாம் எதுவும் கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி எல்லா நன்னுங்களுக்கு முன்னாடி கேள்வி கேட்கும்போது அவளையும் பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. அப்புறம் இந்த ஃப்ரெண்டு வந்து இழுத்துட்டு போனதை இவ பார்த்துட்டு இருக்கிறான். பார்த்துட்டு சரி வா அப்படின்னு சொல்லி இவன் பாரதியார் கூட இருக்கிறவன் இந்த கதாநாயகி வேறு பக்கம் திசையை பார்த்து கூட்டிகிட்டு போகிறான். வா இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் நியாயம் பேசிகிட்டே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதோட போய் ஒரு கல்வி எதுவும் கேட்குறாங்க. இதை வந்து குழந்தைக்கு வந்து இது பண்ணணும் அது பண்ணணும்னு நிறைய சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி குழந்த பிறக்கறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி அதெல்லாம் கேட்டுட்டு போய் ரூமில் போய் படுக்கிறா. படுத்த நைட் நேரம் ஆயிடுது. நைட் நேரம் வந்து ஏதோ சத்தம் கேட்குதுன்னு எந்திரிச்சு பார்க்குறான். எந்திரிச்சு பார்த்தா ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த போர்டு மாட்டியிருந்தல்ல சாமி படம், அது வந்து ஒரு செயின் கழண்டு விழுகுது. கழண்டு தொ தொங்குது, ஒரு சைடாக தொங்குது. அதை திரும்பி பார்க்கங்காட்டி பின்னாடி ஒரு எழுத்து எழுதியிருந்தது. அதை அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு நன்னு எழுதி வச்சது. எங்கேயோ பிரச்சனை இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இவர் என்ன சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வச்சுட்டு வெளியே போகிறா. இன்னொரு கதவு ஒன்று ஓப்பன் ஆகிருக்குது. அந்த கதவு வழி உள்ளே போனவாட்டி இருக்கிற ஃபைல் ரூம் எல்லாம் அது. அந்த ஃபைல் ரூமில் போய் அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி ட்ராவை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இதே மாதிரி தப்பிச்சு போகும்போது ஒரு நன்னு இறந்ததாக அந்த ஃபைல் இருக்குது, ஃபோட்டோ போட்டு அது இருக்குது. அதையும் தெரிஞ்சுட்டு சரி வெ வெளியே போகிறா. வெளியே போனால் ஒரு சத்தம் கேட்குது. பக்கமாக போகும்போது மர சந்து இருக்குது. அந்த சந்து வழியாக பார்க்கும்போது இவளோட ஃப்ரெண்டு இருக்கிறான்ல, அந்த ஃப்ரெண்டை வந்து ரெண்டு கையை க கட்டி வச்சுட்டு வாய் நாக்கை அறுக்கிறாங்க. நாக்கை அறுத்து கட் பண்ணி தூக்கி போட்டு போடுறாங்க. கட் பண்ணி போடுறாங்க. நாக்கை வந்து கட் பண்ணி போடுறாங்க. அதை பார்த்துட்டு இவ கண்ணீர் வருது. சத்தம் போடாமல் இவ தப்பிச்சு போகலான்னு, நாமளும் தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு பின்னாடி திரும்பும்போது அந்த ஏற்கனவே அந்த பைத்தியக்காரியாக இருக்கிற அந்த நன்னு, அந்த வயசான நன்னு வந்து அவள் முடியை கொடுக்குறா கையில். பண்ண இதெல்லாம் இப்படித்தான் நடக்குது, இதெல்லாம் நீ கண்டுக்கூடாது, இது கடவுளோட இருப்பிடா, தப்பு பண்ணால் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி நீ போ ரூமுக்கு போ அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டுட்டு அவள் வந்து ரூமுக்கு வந்து அழுதுகிட்டே போகிறான். அழுதுகிட்டே போய் ரூமில் போய் இருந்துட்டு நாம் தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு நினைக்க பிளான் போடுறான். பிளான் போடும்போது ஒரு அந்த கோழி இருக்குது. கோழியை வந்து வெட்டி அந்த ரத்தத்தை வந்து ப்ரெக்னன்சியாக இருக்கிறாள்ல, அதனால் வந்து ரத்தத்தையெல்லாம் ஆக்கி டேமேஜ் ஆன மாதிரி அப்படின்னு காட்டுற மாதிரி காட்டிக்கிறா. உடம்பு ஃபுல்லாக ரத்தத்தை ஆக்கிட்டு காட்டுறான். அது வந்து இந்த வயசான நன்னு வந்து காத்தால வந்து பார்த்துட்டு கற்று கற்று கத்துறான். அப்புறம் அந்த ஃபாதரியை கூட இருக்கிறவங்க வந்து அந்த எக்ஸ்ரே எடுக்கிறவன் அவனுங்க ரெண்டு பேரும் வந்து கதாநாயகியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இவன் வந்து எப்படியோ வெளியே போயிடலாம், இங்கேருந்து நகரத்துக்கு போனோடனே அங்கே தப்பிச்சு போயிடலாம், ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தப்பிச்சு போயிடலான்னு ஒரு பிளான் போட்டு போகிறான். அந்த வயசான அனுப்பினோடனே வந்து அந்த ரத்தத்தை வந்து ஐயோ குழந்த ரத்தமாச்சே அப்படின்னு சொல்லி போர்வையை வச்சு இன்னும் பண்ணுறான். ஒரு வாடை அடிக்குது. கீழே வந்து கீ காலுக்கு தட்டுப்படுது. கீழே குனிஞ்சு பார்க்கும்போது ஒரு கோழி வந்து கட்டாகி கிடக்குது. அப்புறம் தான் நினச்சிக்கிறேன், ஓ கோழி கட் பண்ணி தான் இவ வந்து உடம்பு ஃபுல்லாக ரத்தத்தை ஆக்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு ஃபோனை பண்ணிடுறான். அவங்களுக்கு பாதி வழி போனோடனே தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனேயே வந்து இவளை மறுபடியும் திருப்பி கூட்டிகிட்டு வரக்கு காரை திருப்புறாங்க. அங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி ஓடி ஓடுறான். ஆனால் இருந்தாலும் ரெண்டு பேரும் வந்து பிடிச்சி மறுபடியும் தர தரன்னு இழுத்துட்டு வந்து இவளை காரில் உட்கார வச்சு இங்கே கொண்டு வந்துடுறாங்க. ரூமுக்கே கொண்டு வந்துடுறாங்க. ரூமுக்கு கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் கட்டி வச்சிடுறாங்க. கட்டி வச்சுட்டு இவ போகக்கூடாதுன்னுக்கோசரம் அந்த சிலுவையில் வந்து தீயை காய்ச்சி நல்லா சூடு பண்ணி ரெண்டு கால்லையும் வந்து பதிய வைக்கிறாங்க. பதிக்க வச்சுட்டு மறுபடியும் வந்து ரூம்லேயே கொண்டு வந்து விட்டுறாங்க. இவனால் அப்புறம் கொஞ்ச நாள் வரைக்கும் வெயிட் பண்ணுறா. இவ குழந்தையும் வேறு எட்டு மாதம் அப்படி இந்த மாதிரி ஆயிடுது, பிறக்க ஸ்டேஜ் ஆயிடுது. அந்த டைமில் வந்து என்ன பண்ணிடுறாங்க, செக்கிங்க்கோசரம் மறுபடியும் ஒரு அறைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு இப்போ ரெடியாக இருக்குதா இல்லையான்னு ஒரு அறைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த டைம் கூட்டிகிட்டு போகும்போது ஏற்கனவே வந்து நாலஞ்சு பாட்டிலில் வந்து குழந்தைங்க வந்து இறந்து அந்த பாட்டிலுக்குள்ளே போட்டு போட்டு வச்சுருப்பாங்க. இதை பார்த்தோன்னே இவளுக்கு பயமாயிரு, என்னடா இப்படி போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே காட்டினோடனே அந்த ரூமுக்கு அறைக்கு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சுட்டு அவன் பாரதி கூட இருக்கிறவன் வந்து போயிடுவான். அதே மாதிரி ஸ்கேன் பண்ணுறவனும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுவான். இந்த கிழவி மட்டும்தான் இருப்பாள், அதாவது இந்த நன்னு. அவன் மட்டும் பார்த்துட்டே இருப்பான். இவ ஒருத்தி மட்டும் தான் இருக்கா, தப்பிக்கிறதுக்கு இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு பக்கத்தாண்ட சிலுவை, பெரிய சிலுவை இருக்குது, இரும்பாலான சிலுவை. அந்த சிலுவை எடுத்து இவன் மண்டையிலே அடி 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 அடித்து கொன்றான். கொன்னுட்டு வெளியே போகும்போது பாதிரியார் மேல் மாடியில் இருப்பாப்படி, அந்த ஹெட்டாக இருக்கிறவன் அவன் அவனையும் வந்து கழுத்தில் வச்சு கொன்றாப்படி. அவன் கொடுத்த அந்த மாலையில் வந்து ஜெப மாலையே வச்சு கழுத்தில் வச்சு கொன்றாப்படி. அந்த டைமில் வந்து ஸ்கேன் பண்ணுறவன் வந்து பார்த்துருவான். பார்த்துட்டு அவனும் பயந்து தெரிஞ்சுட்டு ஓடுவான். ஓடும்போது இவன் வந்து எப்படியோ தாக்கு பிடிச்சி நடக்க முடியாத வயிற்று குழந்தையோட வர மாதிரி காட்டியிருப்பாங்க.
காட்டிட்டு இவ கஷ்டப்பட்டு நடந்து போய் அவள் இவங்க யூஸ் பண்ணுவாங்க அந்த லேபுக்கெல்லாம் போய் அந்த லேபுக்கெல்லாம் இருக்கிற கெமிக்கலெல்லாம் ஊற்றி பற்ற வைக்கலாம்னு நினைக்கும்போது பாரதியார் கூட இருக்கிறவன் இவளை பிடிச்சி அடிக்கிறதுக்கு இதாகும்போது இவன் என்ன பண்ணிடுவா அப்படின்னு நகர்ந்துட்டு போய் இவனை தள்ளி விட்டு போட்டு அந்த ரூமை வந்து பூட்டிடுவான். அந்த ரூமானது எப்படின்னா ஜன்னல் மாதிரி இருக்கிறனால கையை விட்டு இவன் முடி பிடிச்சும் கழுத்தையும் பிடிச்சிப்பான். அவள் அதையும் பொருட்படுத்தாமல் கஷ்டப்பட்டு இழு இழுப்பாள், இழுக்க முடியாது, முடி பிடிச்சி இழுத்துப்பாள். அந்த சமயத்தில் என்ன பண்ணிடுவாள், ஜோப்பில் இருக்கிற அந்த இது தேடுவாள். தேடுற உடனேயே லைட்ரு இருக்குது. இந்த சமயத்தில் அந்த லைட்ரு எதுக்காக அவள் யூஸ் வச்சுருக்கிறான்னு தெரியாது. ஆனால் லைட்ரு வச்சுருக்கிற மாதிரி மாதிரி காட்டிக்கிறாங்க. எப்படி லைட்ரு வந்துச்சுன்னு. லைட்ரு வச்சு அவள் ஊற்றின கெமிக்கலு அந்த எல்லாம் வெளியே வந்தோடனே பற்ற வச்சா பற்றிக்குன்னு சொல்லிட்டு இவ பற்ற வச்சு உள்ளே உள்ளே தூக்கி எறியும் போது அந்த கெமிக்கலை விட்டு எல்லாமே பற்றறக்க ஆரம்பிச்சிருது. ரூம் ஃபுல்லாக ஃபயர் ஆகிடுது. ஃபயர் ஆனோடனே அவன் அந்த வழி தான் அவன் மேலே பற்றிக்கிறனால அவன் கை விட்டுருவான், முடி விட்டுருவான். அதை விங்கினிச்சிட்டு இவன் வந்து வெளியே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பான். அந்த சமயத்தில் வந்து அவன் வந்து அந்த கதவை உடச்சிட்டு வந்து வெளியே வந்து விழுகும் போது தான் சரி இன்னும் அவன் சாவலை, பாதி கருன்னு மூஞ்சியெல்லாம் வந்து காயமாகி இன்னும் அவன் உயிரோடு தான் இருப்பான். உயிரோடு இருக்கிற நிலையில கண்டு நம்மளை விடமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து பக்கத்தாண்ட தேடி பார்த்தோன்னா குகை மாதிரி தோணுது, ஒரு சுரங்கப்பாதை மாதிரி இருக்குது. அந்த சுரங்கப்பாதைக்குள்ளே போகிறான். உள்ளே போய் ஒவ்வொரு பல அறைகள் பிரி வழிப்பாதையாக பிரியுது. அந்த ஒவ்வொரு வழி இவளையே வந்து ஓச்சி ஓச்சி ஒவ்வொரு வழிப்பாதையாக போயிட்டு இருக்கிறான். போயிட்டு இருக்கும்போது அவனும் வந்து விளக்கு பிடிச்சி தேடிட்டு இருக்கிறான். இவளும் ஒவ்வொரு பக்கம் உட்காந்து வந்து மறைஞ்சு மறைஞ்சு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு சைடு உள்ளே போகும்போது பக்கத்தாண்ட பார்க்கும்போது இவன் ஃப்ரெண்டு வந்து முகமெல்லாம் செதஞ்ச நிலையில் கண்ணெல்லாம் வந்து வெளியே வந்து படுத்து கிடக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க, இறந்து கிடக்கிறான். பார்த்துட்டு இவ வந்து வெளியே ஒவ்வொரு அறையாக அதே மாதிரி ஒவ்வொரு பக்கமாக பார்த்து பார்த்து போயிட்டு இருக்கிறான். வழிப்பாதையை பிடிச்சி பிடிச்சி போயிட்டு இருக்கிறான். சமயம் ஒரு பக்கம் வரும்போது மேலே வந்து பக்கத்தாண்ட வந்து ஹோல்ஸ் தெரியுது. அதாவது வெளியே இருக்கிற வெயில் சூரிய ஒளி வந்து வர வழி பாதை ஒன்று தெரிஞ்சிருச்சு. அதை வச்சு அவள் அதை அங்கே உள்ளே அங்கே போகும்போது வச்சு கொல்றதுக்கு ஆரம்பிக்கிறான். கழுத்து நெரிச்சு கொல்றதுக்கு ஆரம்பிக்கும் போது இவ க கையில் ஏதாவது சிக்குதா இல்லையான்னு பார்க்குறான். பார்க்கும்போது ஒரு குச்சி அந்த இரும்பு கம்பி ஒன்று க சிக்குது. அந்த இரும்பு இது சிக்குது. அவனோட கழுத்தில் வந்து இவ வந்து குத்திடுறா. குத்துனோடனே ரத்தம் பொத பொதன்னு வந்துடுது. அங்கேயே அவன் மயக்கம் போட்டு அது இந்த கதாநாயகி மேலேயே சாஞ்சிட்றா. கதாநாயகி கஷ்டப்பட்டு தள்ளி விட்டுட்டு எப்படியோ வெளியே அந்த ஹோல்ஸ் வழியாக வெளியே வந்துடுறா. வெளியே வந்துட்டு என்னென்னா குழந்த வலி தாங்க முடியல. அந்த பெயின்லேயே வந்து அந்த குழந்தையும் வந்து பிறந்துடுது. பிறந்த உடனே என்ன பண்ணிடுறா, இவளே வந்து அந்த குழந்தைய வந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெரிய பாறாங்கல் எடுத்துகிட்டு வந்து அந்த குழந்த மேலேயே போடுறான். ஸோ இதுதான் வந்து இந்த கதையே. குழந்த மேலே போட்டு அந்த குழந்தைய கொன்றான். இது என்ன கதைன்னா, இதுக்கு எதுக்கு ஒம்பது மில்லியன் பயன்படுத்தினாங்க, யூஸ் பண்ணி செலவு பண்ணாங்கன்னு தெரியல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்ஸ் பாயிண்ட் ரேட்டிங் கொடுத்துருக்குறாங்க. மூணாவது என்ன கான்செப்டில் இந்த கதை வந்து வருது அப்படிங்கிற மாதிரி தெரியல. எதுக்காக எல்லாம் வந்து மேலும் மேலும் கொன்னுட்டே இருக்கிறாங்க, என்ன கான்செப்ட்? ஒரு இது வருதுன்னா அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஆனால் எதுக்கு இந்த கொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தராக கொல்கிறாங்க, அந்த மாதிரி கான்செப்டில் தெரியல. ஏற்கனவே ரெண்டு அஞ்சாறு குழந்தைங்க இதே மாதிரி ஒரு கண்ணாடி குடுவையில் போட்டு வச்சுருக்கிறாங்க, கெமிக்கல் ஊற்றி உள்ளே வச்சுருக்கிறதும் தெரியல. ஆனால் பார்க்க பார்க்க இந்த கதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக தான் போயிட்டுருக்கு. எந்த இதுலேயும் வந்து இதாகலை, இந்த டல்லான போகிற மாதிரியெல்லாம் இல்லை. மைன்யூட்டாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக நல்லா காட்டிக்கிட்டு போய்க்கிறாங்க. ஆனால் த்ரில் வரல, த்ரில்லிங் வந்து அந்தளவுக்கு இல்லை. இந்த கதையில் வந்து த்ரில் வந்து இல்லை. ஒரு புது கதையோட விளக்கத்தோடு நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி.